இருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலே அந்த தம்பியை நான் இந்த தருணத்தை பாராட்டுறேன். ஏன்னா மோஸ்ட்லி எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா ஒரு ரிட்டையர்மெண்ட் டைமில் வருவாங்க. பீக்கில் இருக்கும்போது வரணும். ஏன்னா நிறைய சண்டை போட்டிருக்கேன், அவரு கூட நிறைய பிரச்சனை நடந்திருக்கு. பட் இந்த ஒரு விஷயத்துக்காக I appreciate him. I send my best regards. I really congratulate that boy. அது என்ன நல்லதோ கெட்டதோ அது எனக்கு தெரியல. ஆனால் ஒரு சலசலப்பு உண்டாக்கும், அது தேவை.
இப்போ தமிழ் சினிமாவிலேயே ரொம்பவே முக்கியமான ஹீரோவாக இருந்துட்டு வரவர் தான் அது thalapathy vijay தான். இவர் இப்போ கோட் அப்படின்ற திரைப்படத்தில் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இதை தொடர்ந்து நெக்ஸ்ட் thalapathy 69 அப்படின்ற படத்துலையும் நடிக்க போறதா இருக்கிறாரு. அந்த படம் தான் இவரோட தமிழ் சினிமாவிலேயே ஒரு கடைசி படமாக இருக்கும் அப்படின்னு அவரே சொல்லியிருக்கிறாரு. thalapathy 69 படத்துக்கு அப்புறமா சினிமா துறையில இருந்து விலகி முழு நேர அரசியலில் இறங்க போறாருன்னு சொல்லியிருக்கிறாரு. இதை கேட்ட இவரோட ஃபேன்ஸ்லாம் சந்தோஷப்படுறதா இல்லை இவரோட கடைசி படம் இதுதான் அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுறதா அப்படின்னு தெரியாம இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ ரொம்பவே வைரலான கேள்வியா எழுந்துட்டு வரது என்னன்னா, thalapathy 69 படத்தை டைரக்ட் பண்ண போறது யாரு அப்படின்னு தான். அதுக்கு நிறைய பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, வெற்றிமாறன் இல்லைன்னா கார்த்திக் சுப்ராஜன், அப்படி இல்லைன்னா அட்லி தான் இயக்குவாங்க அப்படின்னு நிறைய பேரும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் vijay அரசியலில் என்ட்ரி ஆனதை பத்தி பலரும் பல கருத்துக்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி நடிகர் அருண் பாண்டி சொன்ன கருத்து தான் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு. அப்படி அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எனக்கும் விஜய்க்கும் நிறைய சண்டையும் இருக்கு, இப்போ கூட நிறைய பிரச்சனை இருக்கு. ஆனா இந்த விஷயத்த அவர் செஞ்சதுக்கு நான் ரொம்பவே பாராட்டுறேன். பொதுவா சினிமாவில் இருக்கிறவங்களாம் சினிமாவில் அவங்களோட காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் அரசியல்ல இறங்குவாங்க. ஆனா vijay அவரோட சினிமா வாழ்க்கையில உச்சக்கட்டத்துல இருக்க சொல்லையே அந்த சினிமாவை விட்டுட்டு அரசியல்ல இறங்கியிருக்காரு. இது போல துணிந்து ஒரு முடிவு எடுத்ததுக்கு என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்போ விஜயை பத்தி அருண் பாண்டியன் அவர் பேசின வீடியோலாம் சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல ஷேர் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுங்க. இது போல வீடியோல உங்களுக்கு வேணா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.